விஜயகாந்த் ஏறி வந்துக்கிட்டு இருக்காரு, ஏறி வந்துக்கிட்டு இருக்காரு, படங்கள்லாம் புக் ஆகிட்டு இருக்கு. இப்போ இப்ராஹிம் சொல்கிறாரு, அப்போ விஜயகாந்த் நடிக்காத டயத்தில் ஒரு குரூப் வச்சுருந்தாரு, சீட்டு விளையாடுற குரூப்பு, லேகத்தி கேட்டால் சொல்லுவார், இது மாதிரி சும்மா அசிஸ்டன்ட் இருக்குது டைரக்டர் குரூப்பு இதெல்லாம் வச்சு அவர்கிட்ட ஜாலியாக பேசிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா நடிக்காதப்போ. அப்போ இவர் நடிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாரும் வந்து ஆனால் அப்படி இப்படின்லாம் சொல்லுவார். சொல்லி எல்லாரும் வருவாங்க, பேசுவாங்க அதே ஆளுங்க. அப்போ ராவுத்தர் சொல்கிறாரு, டேய் அண்ணனை பார்க்குறது பேசுகிறது தான் கரெக்டு, ஏதாவது ஒரு கம்பெனி ஷூட்டிங் போனீங்கன்னா அண்ணன் பேரை சொல்லி சோறு திங்கக்கூடாது, அண்ணன் பேரை சொல்லி தண்ணி குடிக்கக்கூடாது, அப்படி பார்க்க போகிறவன் சாப்பாடு டைம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் போகணும் அப்படின்னு சொல்லுவார்.
<laughs>
இப்போ என்ன ஆச்சுன்னா, இதை சொன்னவர் ராவுத்தர் சொல்கிறாரு, எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சு, இனிமேல் அண்ணன் வரும்போது எல்லாரும் எந்திரிச்சு மரியாதை கொடுக்கணும், இல்லை அண்ணன் இங்கே உள்ளே வந்துட்டாங்கன்னா நீங்களாம் வெளியில் போயிடணும், அவன் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாருங்க. ஆனால் ரோசப்ப இந்த இவங்க பூரா ரோசக்காரங்க, நான் வரல, யாரும் போகல, போக மாட்டேன் இப்போ சொல்லிட்டார்ல. ஆனால் நான் பிஸ்னஸில் போயிட்டுருக்கேன், எனக்கு வந்து நான் நல்லா நல்லா தெரியும், நல்லா மீடியேட்டராக பெரிய அளவில் போயிட்டுருக்கேன், பெரிய அளவில் போயிட்டுருக்கேன்.
டிஸ்ட்ரிபியூஷன் மீடியேட்டர் ஒர்க் நிறைய
விஜயகாந்த் படம் பூரா பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். எஸ் எஸ் சந்திரசேகர் படம், ராமநாராயணன் படம், எனக்கு அதான் வேலை, இது வேலை சரியாக இருக்கும்.
இந்த 3 பேர் படம் இவங்க தான்.
யாரும் போகலை. இப்போ யாரும் போகல. விஜயகாந்த் சார் வந்து வேலை பார்க்குற என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே என்ன, ஏன்னா பக்கத்துலேயே ரூம் எடுத்திருக்கேன் நான். உடனே தங்கராஜை கூப்பிட்டு நான் வந்தேன். டேய் போடா, ஏன்னா 3 நாளாக உன்னை காணோம் அப்படின்னு கேட்டார். இல்லை எனக்கு வேலை இருந்துச்சுண்ணே, நான் கொஞ்சம் அப்படி இப்படி பிஸியாக இருந்தேன் அப்படின்னு. அதெல்லாம் தெரிஞ்சு சொல்கிறா அப்படின்னு. இல்லைன்னா எனக்கு வேலை அனுப்பிச்சி விட்டுரு அப்படின்னா நான் ராவத்தில் பார்த்து பார்த்து பேசுகிறேன். அவருக்கு சந்தேகம் வந்துச்சு. சந்தேகம் வந்த உடனே சரி பரவாயில்ல கிளம்பு அப்படின்ற. சரின்ட்டு கிளம்பிட்டேன். கிளம்பினோடனே அது வேலைக்கார போய்ட்ட, அவனை வாகினி ஸ்டுடியோவுக்கு வர சொல்லு அப்படின்ட்டு. ஏன்னா நான் 2 பேரும் என் அண்ணன், நாங்கள்லாம் ஒரே ஊரில் இருந்தோம், 2 பேரும் அண்ணன்.
ஆமாம், நாங்கள் அண்ணன் தான் கூப்பிடுவோம்.
இப்போ நம்ம இதான் சொன்னால் பிரச்சனையாயிடுமோ இப்போ, ஏன்னா நான் வந்து அவரை வச்சு தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கேன், அவர் பேரை வச்சு தான் உள்ளே விடுவாங்க என்னைய. இப்போ பிரச்சனை ஆகிடும்னா நான் வாகினி ஸ்டுடியோ போனேன். வாகினி ஸ்டுடியோவில் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஏதோ ஒரு படம் பனியன் போட்டு. கூப்பிட்டாரு, உட்கார்ற அப்படின்னு. உட்கார்ந்தேன். என்ன நடந்துச்சு கரெக்டாக சொல்லு, அடிச்சு போடு அப்படின்னாரு. அதெல்லாம் அடிக்கிறோமா, அதாவது இந்த கண்ணில் தான் கோபம் இருக்கும், கையில் இருக்காது அந்த கோபம். இந்த கண்ணுலேயே அந்த கோபம் இந்த இங்கே வந்துடும் அப்படின்னா இங்கே பார்த்தோன்னு வச்சுங்க, அது இங்கே இருக்க மாதிரி இருக்கும். இந்த அடி விட்டாலும் என்ன ஆகும், சுருண்டு விழுகணும்ல அந்த மாதிரி. ஆனால் இதில் தான் இருக்கும், இதில் இருக்காது. சொல்கிறா அப்படின்னாரு. இல்லைண்ணே அண்ணே ஏதாவது ஆயிட போகுதுண்ணே இப்ரான், அப்புறம் நீங்கள் சண்டை இழுத்து விட்டானே என்னையும் அவர்.